ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இந்த ரயில் நிலையத்தில் எந்த ரயில் வண்டியும் நிற்காது. இந்த ரயில்வே நிலையம் மூடப்படும். ரயில்வே நிர்வாகம் திட்டவட்ட அறிவிப்பு. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் பயணிகளிடையே அதிகளவு வரவேற்பு இல்லாத காரணத்தால் ஒரு ரயில்வே நிலையம் மட்டும் மூடப்படவிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஒரு ரயில் நிலையம் எந்த ரயில் நிலையம் என்று தமிழக மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்புள்ளது. அந்த ரயில்வே நிலையம் வாங்கல் ரயில்வே நிலையம். சேலம் கரூர் வழித்தடத்தில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். இந்த ரயில்வே நிலையம் ஜனவரி 25ஆம் தேதி முதல் மூடப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. மோகனூர் கரூர் வழித்தடத்தில் உள்ள வாங்கல் ரயில்வே நிலையம்தான் மூடப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் வெளியிடப்பட்டுள்ளது. பயணிகளிடையே அதிகளவு வரவேற்பு இல்லாத காரணத்தால் இந்த ரயில் நிலையம் மூடப்பட உள்ளது. வாங்கல் ரயில் நிலையத்தில் இனி எந்த ரயிலும் நிற்காது என்றும், இன்று மட்டும், அதாவது 24/1/2024 அனைத்து ரயில்களும் நின்று செல்லும் என்று ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் பயணிகளுக்கிடையே அதிக ரயில் நிலையத்தில் பயணச்சீட்டும் வழங்கப்படாது. வேறு எங்கிருந்தும் இந்த ரயில்வே நிலையத்துக்கான பயணச்சீட்டும் வழங்கப்படாது என சேலம் ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.